பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து முடி ரொம்ப முக்கியம் மேம்.
கண்டிப்பா.
முடி தான் அழகு. முடி இல்லைன்னா எந்த பெண்களும் அழகு கிடையாது. இப்போ எனக்கும் இப்போ தான் மொட்டை அடித்து முடி வளர்ந்துட்டுருக்கு. எனக்கும் இல்லாமல் மக்களுக்கும் இல்லாமல் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு முடி டிப்ஸு, முடி க்ரோத் நல்லா வளர்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லுங்க மேம்.
கொஞ்சம் வயதானவர்களுக்கு, பெண்களுக்கு அந்த மெனோபாஸ் டைம்ல ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கிராஸ் பண்ணுது அப்படின்னா ரொம்ப முடி கொட்ட ஆரம்பிச்சிடும்.
ம் ம் முடி கொட்டுது.
அதே மாதிரி லாக்டேட்டிங் பீரியட்னு சொல்கிறோம். ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம ஃபீட் பண்ணுற அந்த பீரியட்லையும் அதிகமாக ஹேர் ஃபால். ஸோ பேசிக்காக ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்கிறது நம்ம இன்டர்னல் பாடியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதனோட சிம்டமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஓ,
அதிகமான உடல் உஷ்ணம் இருந்தால் நிறைய பேருக்கு நம்ம கவனித்து பார்த்துருப்போம், ரொம்ப வந்து பாடி ஹீட் இருக்கும், சரியாக ஃபுட் எடுத்துக்க மாட்டாங்க, நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க. ஸோ பாடியில் வந்து ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா ஹேர் ஃபால் இருக்க தான் செய்யும். நிறைய பதிவுகளில் நம்மளும் இந்தந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடுங்க, இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்க, ஹேர் பேக் இதை யூஸ் பண்ணலாம் நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி முக்கியமாக ஒரு டிப்ஸ் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், அதுலேயும் முக்கியமான ஒரு தைல வகை ஹேருக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஆயில், ஹேர் பேக் என்ன இருக்குது அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹேர் க்ரோத் நல்லா இருக்கணும்னா இது ஒரு சீக்ரெட்னு சொல்லலாம். ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம்.
எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. நான் இங்கே சென்னை ஆதம்பாக்கம் நம்ம தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். எல்லாருக்கும் முக்கியமானது, எல்லாருக்கும் தேவைப்படுறது, எனக்கே தேவைப்படுற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் மெயினாக பெண்களுக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி அந்த டாபிக் பேச போகிறோம். என்னென்னா முடி வளர்றது. ஏன்னா நானும் மொட்டை அடித்து இப்போ தான் முடி வளர்ந்துட்டுருக்கு. இப்போ யூஸ் பண்ணால் தான் எனக்கு இன்னும் நல்ல க்ரோத் ஆகும், முடி நல்லா வளரும். ஸோ எனக்கும் அது எப்படி கேட்டு கிளியர் பண்ணிக்கணும்னு எனக்கும் ஒரு ஆசை. என்னையும் நிறைய பேர் கேட்க சொல்லிட்டாங்க, முடி வளர்கிறதுக்கு என்ன டாக்டர் கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து இப்போது நம்ம டாக்டர் நித்யா மேமை சந்திக்க வந்திருக்கேன். கேட்போம், முடி வளர்கிறதுக்கு, முடி திக்காகிறதுக்கும். ஏன்னா எல்லா பெண்களுக்கும் முக்கியமாக முடி தான் பிடிக்கும். முடி இல்லாமல் எது அழகே கிடையாது ஃபஸ்ட்டு. அதனால் முடி வளர்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் இருக்குன்னு நம்ம டாக்டர் கேட்போம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போது பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து முடி ரொம்ப முக்கியம் மேம்.
கண்டிப்பா.
முடி தான் அழகு. முடி இல்லைன்னா எந்த பெண்களும் அழகு கிடையாது. இப்போ எனக்கும் இப்போ தான் மொட்டை அடித்து முடி வளர்ந்துட்டுருக்கு. எனக்கும் இல்லாமல் மக்களுக்கும் இல்லாமல் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு முடி டிப்ஸு, முடி க்ரோத் நல்லா வளர்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லுங்க மேம்.
ஜென்ரலாக எல்லாரும் கேட்கக்கூடியதான் இன்னைக்கு இந்த ஹேர் ஃபால் அப்படின்ற ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
ஸோ டீனேஜில் இருந்தாலும் இருக்குது. ஸோ அதே மாதிரி கிட்ஸுக்கு பார்த்தோம்னா கிரே ஹேர்,
கொத்து கொத்தா தொங்கு கொட்டுது மேம் நிறைய பேருக்கு.
முடி ரொம்ப கொட்டுது, இந்த வெள்ளை முடி பிரச்சனையும் இருக்குது.
ஆமா இருக்கு.
ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுங்க, கிரே ஹேர் ஆகுது, ஸ்கூலுக்கு போ போக முடியல, எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் வயதானவர்களுக்கு, பெண்களுக்கு அந்த மெனோபாஸ் டைமில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கிராஸ் பண்ணுது அப்படின்னா ரொம்ப முடி கொட்ட ஆரம்பிச்சிடும்.
ம். ம். முடி கொட்டுது.
அதே மாதிரி லாக்டேட்டிங் பீரியட்னு சொல்கிறோம். ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம ஃபீட் பண்ணுற அந்த பீரியட்லையும் அதிகமாக ஹேர் ஃபால். ஸோ இது பெண்களுக்கு ஒரு பக்கம் இருக்குது. அப்படியே ஆண்களுக்கு புரட்டி போட்டோம்னா இதே மாதிரி தான். ஸோ எனக்கு இன்னும் மேரேஜ் கூட ஆகலை, ரொம்ப பால்னஸ் தெரியுது, தலையில ரொம்ப முடி கொட்டி கொட்டி இது எனக்கு ஒரு பெரிய மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
ஸோ பேசிக்காக ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்கிறது நம்ம இன்டர்னல் பாடியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதனோட சிம்டமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஓ!
அதிகமான உடல் உஷ்ணம் இருந்தால் நிறைய பேருக்கு நம்ம கவனித்து பார்த்துருப்போம், ரொம்ப வந்து பாடி ஹீட் இருக்கும், சரியாக ஃபுட் எடுத்துக்க மாட்டாங்க, நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க. ஸோ பாடியில் வந்து ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா ஹேர் ஃபால் இருக்க தான் செய்யும். லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ ஹேர் ஃபால் வரதான் செய்யுது. ஸோ இது எல்லாமே நம்ம சரி செய்து ஹேர் ஃபால்க்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னா நிறைய இருக்குது. நிறைய பதிவுகளில் நம்மளும் இந்தந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடுங்க, இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள், ஹேர் பேக் இதை யூஸ் பண்ணலாம் நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி முக்கியமாக ஒரு டிப்ஸ் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், அதுலேயும் முக்கியமான ஒரு தைல வகை, ஹேருக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஆயில், ஹேர் பேக் என்ன இருக்குது அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஹேர் க்ரோத் நல்லா இருக்கணும்னா இது ஒரு சீக்ரெட்னு சொல்லலாம். ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். ஸோ இதற்கு என்ன பண்ணலான்னா நல்ல கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கணும். இந்த கரிசலாங்கண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் முக்கியமாக ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியம். இது டெய்லி நம்ம சாப்பிடணும்.
ம்.
கீரையாக கிடைக்காதவங்க வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் பொடி. ஸோ இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியும் கருவேப்பிலை இலைகள், ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துட்டு இதுலேயே நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரை சேர்த்துடணும். இதில் என்ன பண்ணோம்னா கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு கால் டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்தணும்.
ஆமா. ம்.
சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிடணும்.
ம்.
ஸோ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் தேன், இல்லைன்னா கருப்பட்டி இதில் சேர்த்து அரைக்கும் போதே கருப்பட்டி சேர்த்து அரைச்சிடணும்.
ம், ம். ஓ!
ஸோ இந்த ஜூஸ் மட்டும் குடிச்சு பாருங்கள். நிறைய பேர் கருவேப்பிலை ஜூஸ் நம்ம குடிப்போம், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ம். ஆமா.
அதிகமாக கருஞ்சீரகம் சேர்க்கக்கூடாது, ஒரு கால் டீஸ்பூன் தான் கருஞ்சீரகம் சேர்க்கணும்.
ம், ம்.
கரிசலாங்கண்ணி பொடி இதில் கண்டிப்பாக சேர்க்கும்.
கரு
கஸ் கரிசலாங்கண்ணி உள்ள எடுத்துக்கலாங்கிறீங்க.
உள்ளே எடுத்துக்கணும்.
ஓ!
ஸோ ஏன்னா டெய்லி நமக்கு கரிசலாங்கண்ணி கீரை நமக்கு கிடைக்காது, கருவேப்பிலை ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனாலே நம்ம அதில் அலட்சியம் படுத்துவோம், ஈஸியாக கிடைக்குதுன்னு சாப்பிடும்போது எடுத்து போ.
ஆமா.
பட் அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது.
ஆமா.
ஸோ அயன் ரொம்ப இருக்குது, rich calcium, iron, fibre content அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய லிவரில் டாக்ஸின்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை ஒரு முக்கியமான மூலிகை.
ஆமா.
ஸோ அப்போ இதனோட நம்ம வந்து கரிசலாங்கண்ணி சேர்க்குறோம், கருப்பட்டி சேர்க்குறோம், கருஞ்சீரகம் சேர்க்கிறோம்.
ம்.
ஸோ இதை சேர்த்து ஒரு ஜூஸ் டெய்லி நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிடணும். இது யார் யார் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லேடிஸ் எல்லாருமே குடிக்கலாம், எந்த ஏஜில் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இது வந்து ஜென்ஸும் குடிக்கலாம்.
ம்.
ஸோ பிபி இருக்குங்க, கொலஸ்ட்ரால் இருக்குது, பரவாயில்ல குடிக்கலாம். ஸோ அவ்வளோ ஹெல்த்தின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ பாடி எல்லாமே நமக்கு கிளென்ஸ் ஆகும். ஸோ ஹேர் வந்து முடி கொட்டுற பிரச்சனைனா ஒரு டூ வீக்ஸில் நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ நல்லா கொத்து கொத்தா என் டேபிளே கொண்டு வந்து வச்சுருவாங்க, மேம் இவ்வளோ முடி எனக்கு ஒரு நாளைக்கு கொட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அவ்வளோ முடி எனக்கு பாருங்களேன், இது எடுத்து போடுறதுக்குள்ளே அது நிறைய பேர் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவாங்க.
நெறைய எனக்கு தெரிஞ்சவங்க நெறைய பேருக்கு முடி கொட்டுது மேம். கொத்து கொத்தா கொட்டுது.
ஸோ அது டிப்ரெஸ் ஆகிடுவாங்க, எனக்கு தலையே தெரிகிற மாதிரி இருக்குது அந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள், இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஹேருக்கு க்ரோத் தரக்கூடிய டேண்ட்ரஃப் இல்லாமல் இருக்கும். ஸோ ஹேர் ஃபால்னால் டேண்ட்ரஃப் நிறைய பேருக்கு இருக்கும், டேண்ட்ரஃப்னால தான் முடியே கொட்டும்.
ம். ஆமா. நெறைய பேருக்கு கொட்டுது. ஆமா.
ஸோ இந்த டேண்ட்ரஃப்க்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொடுதலை தைலம் சித்த மருத்துவத்தில் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி கருஞ்சீரக தைலம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும்.
ம், ம்.
ஸோ கருஞ்சீரக தைலம் வாங்க போகிறோம், பொடுதலை தைலம் வாங்க போகிறோம், நூறு நூறு எம்எல் வாங்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ரெகுலராகவே நம்ம யூஸ் பண்ணணும் ஸ்டார்டிங்கில்.
ம், ம்.
ஸோ ஒரு வாரம் தொடர்ந்து தலையில் அப்ளை பண்ணணும்.
ம்.
ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணணும்.
ம்.
ரெகுலராக டெய்லி ஒரு ஒன் வீக் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை. அது இப்போ மழைக்காலம் வருது, குளிர்காலமும் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கேல்ப் ட்ரை ஆகிடும்.
ஆமா.
ஸோ அந்த ட்ரை ஆகுதுன்னா அதை சரி செய்கிறதுக்கு நம்ம இதுதான் மேம் பண்ணணும்.
ஆமா.
ரெண்டு ஆயிலை மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு வரணும். ஸோ நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும், கட் ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், செரிமான பிரச்சனை இருக்கா, இதனாலேயும் நமக்கு தலைமுடி உதிர்தல் ஏற்படலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா கல்லீரல் பிரச்சனையோ இல்லை ஸ்ப்ளீனில் ஏற்படக்கூடிய இந்த மண்ணீரல் தொடர்பான பிரச்சனையோ இருந்தாலும் தலைமுடி உதிர்தல் இருக்கும். ஸோ இதற்கு இந்த ரெண்டு ஆயில் ரொம்ப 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 பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம டயட் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப முக்கியம். ஸோ ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தால் ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
இப்போ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டயட். ஸோ நல்லெண்ணெய், கருப்பு எள்ளு உணவில் நிறைய சேர்த்துக்கணும், கருப்பு உளுந்து சேர்த்துக்கணும். ப்ரோட்டீன் டயட் ரொம்ப முக்கியம். ஸோ ஹேருக்குன்னு எடுத்துக்கிட்டாவே ப்ரோட்டீன், அயன், ஸோ கால்சியம் ரொம்ப முக்கியம், மெக்னீஷியம், ஜிங்க்கு, இது எல்லாமே சேர்ந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி ஒரு டயட் நம்ம கொண்டு வரும்போது தான் ஹேர் ஃபால் கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.
Very good. நெறைய விஷயத்த வந்து புரிய வச்சுட்டீங்க. அ ஏன்னா நெறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து ஒன்று ரெண்டு பேருக்கு தான் கொட்டுறது இல்லை, எல்லாருக்கும் முடி கொட்டுது.
ம்.
அதுதான் நீங்கள் மெயினாக சொல்கிறது என்ன, ஃபோன் நிறைய நோண்டிட்டு நைட் தூக்கம் இல்லாமல், தூக்கத்தை அவாய்ட் பண்ணுறது, நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, வெளி ஃபுட்டு நிறைய சாப்பிட்றது, இதெல்லாம் மக்கள் சொன்னாலும் புரிஞ்சுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல.
ம். நிறைய.
இதனால இவ்வளோ பாதிக்கிறோம், முடி கொட்டுது, டயர்ட் ஆகிடுறோம், ஹெல்த் பாதிக்குதேன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நீங்கள் அழகாக கிளியராக சொல்லிட்டீங்க. உண்மையாக சொல்கிறேன், நல்லா தூங்கணும், அதான் மெயின்.
மெயின்.
முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு மெயின் தூங்கணும் நல்லா. ஃபோன் ரோ நோன்றது நைட்டில் ரொம்ப நேரம் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும்லாம் நிறைய பேர் ஃபோனை நோண்டிகிட்டு இருக்காங்க.
<laughs>
ஹெல்த்தியாக சாப்பிடணும். மெயினாக ஒரு விஷயம் சொல்கிறீங்க, கருவேப்பிலை எடுத்துக்கணும். கருவேப்பிலையை சாப்பாட்டில் சேர்த்தா கூட அதை தூக்கி போட்டுடுறாங்க, சாப்பிட்றதே கிடையாது நிறைய பேர்.
கண்டிப்பா.
கருவேப்பிலை எவ்வளோ ஒரு மகிமை, எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது சொன்னீங்க நீங்கள் அழகாக.
ஆமா.
நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஒரு ஜூஸ் ஒன்று சொன்னீங்களே, அது யாருக்கும் தெரியாது.
இது ரொம்ப பெனிஃபிட் நிறைய பேருக்கு சொல்லி ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க மேம்.
ஆமாம், சூப்பர் சூப்பர்.
இது ரெகுலரா
நான் இப்போ நிறைய பேருக்கு செ சொல்கிறேன், நானும் எடுத்துக்கிறேன் அது.
கண்டிப்பா
அதுக்கு ஏன்னா கரிசலாங்கண்ணி தலையில் தேய்ப்பாங்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் உள்ளே எடுத்துக்க சொல்கிறீங்களே, கரிசலாங்கண்ணி பொடி, கருவேப்பிலை, கருஞ்சீரகம்,
உள்ளுக்கு கொடுக்கணும். கருவேப்பிலை, கருஞ்சீரகம் இதுல வந்து முக்கியமானது. கருப்பட்டி கொஞ்சம் சேர்த்து
கருப்பட்டி போட்டு அது நல்லா இருக்குமே. கருப்பட்டி போட்டோன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், நல்லாவும் குடிக்கலாம்.
இனிப்பா இருக்கும்.
அதுவே நல்ல முடி க்ரோத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னீங்க. Thank you, thank you so much ma'am.
Thank you.
ரொம்ப சந்தோஷம், thank you. பாருங்கள் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். நான் நிறைய பேருக்கு நான் வந்து டாக்டர் சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களான்னு தெரில. நிறைய பேர் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க நிறைய, அது அவ்வளோ நல்லது. அதான் கருவேப்பிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கருஞ்சீரகம், இதை மூணையும் ஜூஸ் பண்ணி டெய்லி காலையில் குடிக்க சொல்கிறாங்க. அது வந்து அவ்வளோ விட்டமின் இ, முடிக்கு ரொம்ப நல்லது, முடி வளரும். இந்த வெள்ளை முடி நிறைய பேருக்கு இப்போ குழந்தைங்களுக்கே வந்துடுச்சு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். முடி நல்லா கருங்கருன்னு வளரணும், நீட்டாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்குமேங்க, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே முடி தாங்க அழகு. முடி இல்லைன்னா ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் விக்கு வைக்கலாம், எவ்வளோ நாள் வைப்பீங்க விக்கு? எங்கேயாவது போனால் தான் விக்கு வைக்க முடியும். சும்மா சாதாரண நாளில் நம்மளாம் விக்கு வச்சுட்டு இருக்க முடியாது. அந்த நம்ம நேச்சுரல் முடி தாங்க அழகு. முடி வளர்கிறதுக்கு அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். கருவேப்பிலை எடுத்துக்காதவங்களாம் இனிமேல் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ் சொன்னாங்க, அதை எடுத்துக்கோங்க. ஒரு ஆயில் சொன்னாங்க, எல்லாம் காய்ச்சி அந்த தலைக்கு தேய்க்கிற ஆயில், அதெல்லாத்தையும் நல்லா இன்னொரு வாட்டி வீடியோ புரியலைனாலும் இன்னொரு வாட்டி திருப்பி அந்த வீடியோவை நல்லா ஃபுல்லாக கேட்டு அதை படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.